பவித்ரா தங்கதுரை. இன்னைக்கு பவித்ரா தங்கதுரைக்கு பதிலா எவனுக்கோ திருமதி. நான் என்ன கனவு கண்ட தெரியுமா? பெரிய கல்யாண மண்டபம், ஆயிரம் பேருக்கு விருந்து, மாப்பிள்ளை ஊர்வலம், மணமகள் ஊர்வலம், மணமக்கள் ஊர்வலம், ஊரே கொண்டாடணும்னு உன் அம்மாவும் நானும் கனவு கண்டோம். அந்த கனவு கொட்டையை உடைச்சி தூள் தூளாக்கிட்டேன். ம், ரொம்ப சந்தோஷம். அம்மாடி, என்னைக்காவது நான் உன்னை மகளா பார்த்தேன்? ஃப்ரெண்டா தானே பார்த்தேன். அப்படிதான் அப்பா உன்னை நடத்தினேன். ஆனா ஆனா என்ன பெத்தவ மாதிரி உன்னை நான் நினைச்சேன்டா. ஆனா நான் அப்படி இல்ல, மத்த பொண்ணுங்க மாதிரி சராசரின்னு நிரூபிச்சிட்டேன்.